தேடுகின்ற கண்களுக்குள்ளோடி வரும் சுவாமி திருவிளக்கின் நொழியினிலே குடியிருக்கும் சுவாமி வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி அருள் பூரி சுவாமி ஐயப்ப சுவாமி இன்னும் பூரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள்ளோடி வரும் சுவாமி திருவிளக்கின் நொழி கூடியிருக்கும் சுவாமி கண் நீ கந்தனும் நீயே எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே கண்ணனும் நீ கணபதி நீ கந்தனும் நீயே எங்கள் காவல் தெய்வம் பரமசிவன் விஷ்ணுவும் நீயே அண்டமெல்லாம் காத்தருளும் சக்தியும் நீயே என் மேல் அன்பு கொண்டு நதி வரைக்கும் ஓடி வந்தாயே ஐயப்ப சுவாமி இன்னும் மருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி இன்னும் புரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள்ளோடி வரும் சுவாமி திருவிளக்கின் நொழினிலே குடியிருக்கும் சுவாமி தந்தை உண்டு அன்னை உண்டு எந்த மனையிலே ஒரு தம்பி மட்டும் பிறக்க வேண்டும் முந்தன் வடிவிலே தந்தை உண்டு அன்னை உண்டு எந்த மனையிலே ஒரு தம்பி மட்டும் பிறக்க வேண்டும் முந்தன் வடிவிலே அன்பு கொண்டு தந்தை கவன் செய்யும் பணியிலே வந்து நிற்போம் உந்த நிழலிலே ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி தேடுகின்ற கண்களுக்குள்ளோடி வரும் சுவாமி திருவிளக்கின் நொழி குடியிருக்கும் சுவாமி வாடுகின்ற ஏழைகளின் வறுமை தீர்க்கும் சுவாமி வஞ்சமில்லா நல்லவர்க்கு அருள் புரியும் சுவாமி ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி இன்னும் அருள் புரி சுவாமி ஐயப்ப சுவாமி